வாங்க, நைட்டு டிஃபன் ஹெல்த்தியாக சிம்பிளாக நல்ல உடம்புக்கு நல்லதுங்க. ராய் சேமியா. அதுக்கு 3 வெங்காயம், தேங்காய் பூ, கேரட்டு, தாளிக்கிறதுக்கு வந்து சிறுபருப்பும் கடுகுங்க, 3 பச்சை மிளகா, தக்காளி 2, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து நம்ம பச்சை தண்ணி தான் ஊற்றிக்கணும். அந்த 2 பேக்கெட்டு நான் 4 பேர்த்துக்கு செய்யறதுக்கு 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். நம்ம அந்த சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோணுங்க. அந்த 2 சேமியாவை நல்லா பொடியாட்டு பண்ணி அந்த கவர்லேயே பொடியாட்டு பண்ணி அந்த தண்ணி முக்கிற அளவுக்கு வச்சுக்குவாங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க தண்ணியில். உடனே எடுத்திங்கன்னா வர வரன்னு இருக்குது. 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வடிச்சிட்டு மறுபடியும் தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுறணும். அப்போ கொஞ்சம் நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாயிரும். அந்த அவலெல்லாம் எப்படி நம்ம பண்ணுறோம் அந்த மாதிரி தான். நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி சூடு பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி காஞ்சிருச்சு நல்லா. தட்டு வச்சு ராய் சேமியாவை நம்ம ஆவி பிடிச்சி வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கணும். அதனால் நம்ம உப்பு வந்து நீ போட வேண்டியதில்லை, நம்ம அதில் சேமியாவிலேயே உப்பு இருக்குது. அவ்வளோதாங்க. இது வெந்துருச்சு, அது தனியாக எடுத்து வச்சாச்சு. நீ தாளிப்பு பண்ணிக்கலாம். கடுகு பருப்பு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயத்தை நல்லா நம்ம நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கணும். இது பெருசு பெருசாக போட்டால் நல்லாயிருக்கும் அந்த கடித்து சாப்பிடையில. தக்காளி, பச்சை மிளகா, கேரட்டு. இப்போ இந்த குட்டி பசங்களாம் சாப்பிடலன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது, அது விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அது இது போட்டிருக்குன்னு பில்டப் பண்ணி கொஞ்சம் சொன்னோம்னா சாப்பிட்டுக்குவா. அப்படி இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுங்க அடிக்கு ஒருக்கா செஞ்சு. நம்ம தோசை இட்லியே செஞ்சு கொடுக்குறதுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருந்துச்சு. தேங்காய் பூ அதே மாதிரி தான், அந்த காய் சொரவுறதில் சொரவி இருக்கிறேன், அது கொஞ்சம் அங்கங்கே ஒயிட்டாக தெரியும், எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க. இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் இருக்குது எங்களுக்கு. பையன் ஆம்லேட் கேட்டான், நான் அவனுக்கு ஒரு கலக்கி போட்டு கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.